Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் ஈ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். நாம் ஏற்கனவே பார்த்தது இ வரிசை எழுத்துக்கள். அது எப்படி படித்தோம்? கி, ஞி, சி அப்படின்ற அந்த ஷார்ட் சவுண்டில் தானே படித்தோம். இப்போ வந்து லாங் சவுண்ட் ஈ வரிசை எழுத்துக்கள். இப்போ இந்த எல்லா எழுத்துக்கள்லையும் கவனிச்சிங்கன்னா மேலே வந்து சுழிச்சு இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அந்த சவுண்டை எப்படி படிக்கணும்னா ஈ சவுண்டில் படிக்கணும். நான் ஒரு தடவை படிக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. முதல்ல என்ன பண்ணுறேன்னா கீழே இருக்கிற இந்த காம்பினேஷனை படிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த எழுத்துக்களுக்கான சவுண்டு கொஞ்சம் கிளியராக புரியும். அதனால் ப்ளூ கலரில் இருக்கிற இந்த எழுத்துக்களை கவனிங்க. கீ, நீ, சி. இந்த எழுத்தை சி அப்படின்னு படிப்போம். சில சமயத்தில் சி அப்படின்னு படிப்போம். நீ, இஞ்சு, ஈ, நீ அந்த சவுண்டு வரணும். நீ படிக்கக்கூடாது, நீ கிடையாது. நீ, நீ, டி, நீ, தி, நீ. இந்த இடத்துல இந்துன்ற சவுண்டு தான், ஆனால் சேர்ந்து படிக்கும்போது நீ அப்படின்னு படிக்கணும். பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. அப்போ அடிப்படையில் இ அப்படின்ற அந்த சவுண்டு, ஷார்ட் சவுண்ட் ஒன்றா சேரும்போது கி, நீ, சி அப்படி படிப்போம். ஆனால் இப்போ நீங்கள் படிக்கிறது ஈ வரிசை எழுத்துக்கள். அப்போது ஈன்ற லெட்டர் சேரும்போது என்ன ஆகும்? கி, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. இந்த மாதிரியான லாங் சவுண்ட் லெட்டர்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? இந்த அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம், இந்த லெட்டர் நான் உங்களுக்கு இப்போவே காமிக்கிறேன். அப்போ தான் அந்த சவுண்டு எப்படி அந்த வித்தியாசன்றது உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்க, இது வந்து இ வரிசை கி, இது ஈ வரிசை கீ, இது கி கீ, இது நீ நீ, சி சி. அந்த சவுண்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும், ஈ வரிசைக்கும் ஈ வரிசைக்குமான வித்தியாசம். இந்த லெசனை நம்ம அப்புறமா பார்க்கலாம். உங்களுக்கு அது புரிஞ்சுக்கிறதுக்காக காமிச்சேன் இந்த இடத்துல.
ஓகே, நீங்கள் இப்போ என்ன செய்யணும்னா இதே மாதிரி எழுதிக்கணும். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு பேப்பரில் இதே மாதிரி எழுதிக்கங்க. அப்போ தான் இந்த சவுண்டு எப்படி ஃபார்ம் ஆகுது, எப்படி உருவாகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா இதே மாதிரி திரும்ப நீங்கள் ஒன்று மறுபடியும் எழுதிக்கணும். அப்போது இந்த லெட்டர்ஸை பார்த்து தான் நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ஒரு தடவை படித்து காமிக்கிற, கவனிச்சுக்குங்க. அடுத்த கிளாஸில் உங்களுக்கான ப்ராக்டிஸ் இருக்குது. கீ, நீ, சி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, ஈ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நீ. ஓகே, இந்த இடத்துல நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சிம்பிள் கூட சேர்ந்து இருந்தா அது ஈ வரிசை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து கீரி பிள்ளை அப்படின்னு எழுதுறீங்கன்னா கீ இது வரும். இதுவே நீங்க கிளி அப்படின்னு எழுதுறீங்கன்னா கீ, அப்போ ஈ சவுண்டு சுழிக்க கூடாது அப்படின்றது உங்களுக்கு என்ன ஆகணும், மைண்ட்ல வரணும். அது வார்த்தைகளா படிக்க படிக்க கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். ரைட், இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் இருந்தாலே போதும். ஈ வரிசையில படிக்கணும் அப்படின்ற விஷயத்த மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பேஜை நீங்க நோட்ல எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த பேஜையும் நோட்ல எழுதிக்கிங்க. நான் அடுத்த லெசன்ல உங்களுக்கு இதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எழுதும்போது உங்களுக்கு அந்த எழுத்து பிழை வராது. அடுத்த வகுப்புல நாம பயிற்சி எடுக்கலாம். நன்றி.